வேண்டாம், வைக்க வேண்டாம், உள்ள வச்சு தர்ப்பம் தான் முக்கியம்.
சுரேஷ் ஸ்ரீ குருப்பியோ நமக. மிக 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 பாக்கியமான அனந்தராம தீட்சிதர் வாழ்ந்த சொர்க்க பூமி சேங்காலிபுரம். என்னோட மாமா சேங்காலிபுரம் தீட்சிதர் சோமயாகி ஹோமம் பண்ண மிகப்பெரிய மகான் கிருஷ்ணமூர்த்தி கணவாடிகள் அவர். இந்த அக்னிஹோத்திரம்னா எப்படிங்கிறத விளக்கி சொல்வார்.
இது அக்னிஹோத்திர வேதின்னு பேர். நமஸ்தே கார்கவத்தியாய விஷ்ணவே தட்சிணாக்னிகே சிவாய அகவணீயாய சக்தி வேத்தே நமோ நமஹ. இது வந்து நமஸ்தே கார்கபத்தியன் பேர். இதில் எப்பொழுதும் அக்னி இருந்துகிட்டே இருக்கணும். இது விஷ்ணுஸ்தானம், தட்சிணாக்னி விஷ்ணுஸ்தானம். ஈஸ்டில் கிழக்க உள்ளது சிவஸ்தானம். இங்கேருந்து அக்னி எடுத்து பால் காய்ச்சி ஹோமம் பண்ணும்போது அந்த அக்னி பாப்பாராம்.
ஓ
எங்கிட்டேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனால் நான் வாக்ஸ்தானம் இல்லையா, எனக்கு என்ன முன்னாடி ஹோமம் பண்ணணும்? பசு உண்மைகச்சா கோச்சிக்காதேல், அது வாக்ஸ்தானம் சிவனோட அது.
ஆ ஓ
அதனால் அங்கே ஹோமம் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஹோமம் பண்ணுறேன்னு இந்த அக்னியை பார்த்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த அக்னியில் ஹோமம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த அக்னியில் ஹோமம் பண்ணிவிட்டு பிரதட்சிணமாக வந்து ரிதுபியஸ்வாஹா சத்பரிஷிபியஸ்வாஹா இதர ஜனபியஸ்வாஹா, எல்லா ஜனங்களும் சௌக்கியமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறது அக்னிஹோத்திரத்தில்.
அதான் வேணும், அதான் வேணும்.
அப்போ அபபிரதஸ்தானம்னு சொல்லிட்டு தலையில் விட்டுண்டு வேதியில் விட்டு புரோக்ஷணம் பண்ணுவோம் எல்லாருக்கும். அப்போ பண்ணும்போது மகாபெரிவா வந்துட்டா காஞ்சிபுரத்தில்.
ஆஹா ஆ
இப்போ கண்ணாடி ரூமாக இருக்க, அது கீத்து க கீத்து கொட்டாயாக இருந்தது.
ஆமாம்
அங்கே அக்னிஹோத்திரம் பண்ணிட்டு இருந்தால் பெரியவா வந்துட்டா. இப்போ பின்னாடி உட்காந்துட்டு பெரியவா வரான்னா பெரியவா கிட்டக்கிட்டன்னு வந்து அப்படி வந்து நின்றுட்டா. எழுந்திருந்தானா இப்படியே கையை வச்சுட்டு இருபது நிமிஷம் நின்று அக்னிஹோத்திரம் பார்த்தா.
பா உங்களோட நீங்கள் பண்ணது
நான் பண்ண அக்னிஹோத்திரத்தை இருபது நிமிஷம் பார்த்தா. அந்த கீழே விட்ட ஜலத்தை முதுவாக ஒரு இதில் எடுத்துட்டு கொண்டு போய் பெரியவா கிட்ட கொண்டு போய் காமிச்சேன். புரோக்ஷணம் பண்ணிட்டு அக்னிஹோத்திரம் ருக்வேதத்தில் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டான். ஏன்னா இந்த யோகம் ஒருத்தருக்கும் கிடைக்காது, இன்னுமே கிடைக்க போகிறதும் கிடையாது.
பெரிய பெரிய அனுகிரகம், சௌக்கியமா.
அதே இது பெரியவா மறைஞ்ச அப்புறம் எந்த ஜெயேந்திர பெரியவா இருக்கும்போது நான் அங்கே தான் அக்னிஹோத்திரம் பண்ணுறேன், இஷ்டி பண்ண போகிறேன்னு, உங்களுக்கு தான் அந்த இடம் அப்படின்னா ஆறு இஷ்டி அங்கே பண்ணியிருக்கேன்.
ஓ பா அங்கே நம்ம பிருந்த மகாபலி அனுசு உள்ள அந்த கண்ணாடி குண்டு வச்சிருக்கல.
பெரியவா படுத்துட்டு இருந்த இடத்துலையே, மகாபெரிவா படுத்துட்டு இருந்த இடத்துலையே ஆறு இஷ்டி பண்ணியிருக்கேன்.
ஆ பா
ஏன்னா ஒருத்தருக்கும் இடம் கொடுக்க மாட்டான் மடத்தில்.
ஆமாம்,
பாக்கி பேரெல்லாம் கொள்ளையில் போய் பண்ணுங்கோம்பா, அந்தாண்ட போய் பண்ணுங்கோம்பா. அது ருக்வேதிங்கிறதுனால நம்மக்கிட்ட ஒரு ஒரு அலாதி பிரியம்.
பெரிய அனுகிரகம். சௌக்கியமாக இருக்கணும், நிறைய ஹோமம் பண்ணணும், நிறைய சுபிக்ஷமா எல்லாரும் நன்னா இருக்கு, லோகமே நன்னா இருக்கு.
அந்த
நிறைய ஹோமம் பண்ணு, சோமயாகி ஹோமம்லாம் பண்ணியிருக்கேன்.